நான் நித்யா சொன்னது அப்புறம் சேர்த்து ஒன்று சேர்த்து சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு நித்யா வந்து கழுத்தில் பிடிச்சி சோத்தில் அடிக்கிற மாதிரி நான் வந்து கொஞ்சம் ஹார்டாக பண்ணிட்டுன்னு ஒரு ஃபீல் அது. ஸோ ஹார்டாக பண்ணிட்டா நம்ம வந்து ஆணோ பெண்ணோ பட் ஒரு சாரி சொல்லுவோம்ல, சாரிம்மா காடு இல்லை நடிக்கும்போது தெரியாது விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜென்ரலாக வந்து எனக்கே தெரியுது, இப்போ பிடிக்கும்போது அது பேச டப்புன்னு பிடிக்கும்போது இப்போ இங்கே போய் கண்ட்ரோல்னால இங்கே பட்டுரும். அது எனக்கு ஃபீல் ஆச்சு, ஓகே இல்லை ஒருவேளை நம்ம வந்து ஹார்டாக பிடிச்சிட்டோமோ அப்படின்னு. ஸோ எனக்கு அது சொன்னது வந்து எனக்கு சர்ப்ரைஸ் தான். எனக்கு நடிக்கும்போதெல்லாம் தெரியாது, நீங்கள் ஃப்ரீயாக விடுக்கும்போது அவங்கள அந்த காலில் செருப்பு போடுறதோ அந்த மாதிரி அதுக்கோ இதுக்கெல்லாம் தெரியாது. அவங்களுக்கு வந்து ஒரு சீனு கொடுத்தோன்னா அந்த சீனுக்கு என்னவா பண்ணலாம் தான் இருக்கும். எங்கள் ஜென்ரலாகவே இப்போ வழக்கமாக இது மேலே வைக்கப்படுறதுனால நான் சொல்கிறேன். நான் இதில் வந்து தீனி போடுற சீனு சாதாரண சீனுன்னு அப்படி ஒன்றும் இல்லவே இல்லை. நீங்கள் சாதாரணமாக வந்து அம்மா சாப்பாடு வை அப்படின்னு சொல்கிறதுமே அது உங்களுக்கு எவ்வளோ தூரம் பிடிக்கிற மாதிரி. ஏன்னா ஒரு படத்தில் இப்போ நான் இந்த படம் வந்து எங்களுக்கு ஒரு 2 வருஷம் வாழ்க்கையை பதிவு பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். 2 வருஷம் வாழ்க்கையமாக எடுக்க போகிறோம்? இல்லை இல்லை, அது எதெல்லாம் சுவாரஸ்யமோ எந்த ஆங்கிள் அந்த கதையை சொல்லுமோ அதெல்லாம் சீனாக மாறுது. அந்த சீனில் எதெல்லாம் உங்களுக்கு பார்க்குறது போர் அடிக்காமல் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமோ அதான் ஷார்ட்டாக மாறுது, வசனமாக மாறுது. ஸோ எங்களுக்கு ஒவ்வொரு ஷார்ட்டும் என்ன பண்ணால் உங்களுக்கு அந்த ஷார்ட்டு போர் அடிக்காமல் இருக்கும், அந்த டைலாக் டெலிவரி நல்லாயிருக்கும், எதனால் அம்மா சோறு வைமான்னு சொல்லும்போது என்ன மூட் இருக்குன்னு. ஸோ எல்லா ஷார்ட்டுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இதில் வந்து சிலது நீங்கள் பாராட்டியிருக்கலாம், சிலது நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அது போடுற எஃபர்ட் வந்து ஈக்குவல், எல்லாமே ஈக்குவல் தான். அது சரியாக செய்யணும். ஏன்னா ஒரு ரைட்ரு என்ன நினச்சி எழுதியிருக்காருங்கிறத எக்ஸாக்டாக அந்த பாயிண்ட்டை ஒரு ஆக்டரால் டச் பண்ண முடியுமான்னு தெரியாது. ஏன்னா அவருக்குள்ளே இருக்கும். நாங்கள் நம்ம அதை புரிஞ்சுக்கிற ட்ரை பண்ணுறோம். நம்ம என்னவா நினச்சி எழுதியிருப்பார், எதுக்கு ஆகாச வீரன் பேர், எதுக்கு அரசிங்கிற ஒரு பேரை இவன் பேரரசுன்னு ஏன் நினைக்கிறேன். இது நம்ம சில சமயம் நம்மளுடைய கேரக்டரோ நம்ம மைண்டுக்கு வந்து அது தப்புன்னு படலாம். ஆனால் அது கதாபாத்திரத்துக்கும் கதைக்கும் சரின்னு படலாம். ஸோ அது எந்த ஆங்கிள் அவருக்கு அது சரின்னு படுது அப்படிங்கிறத தொடணும் இல்லை. ஸோ அதனால் எல்லா ஷாட்டுமே அப்படி தானே ஒழிய இந்த நடிப்புக்கு தீனி போடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கிடையாது. அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கிடையாது. ஷூட்டு முடியுது, நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டோமா கொஞ்ச நாளைக்கு, ஷூட் இன்னும் ஒரு 2-3 நாள் இருக்கலாமே, டப்புன்னு ஒரு ரெண்டு வேணாமே அப்படி இருந்தது, அந்த ஃபீல் இருந்தது.
ஆக்சுவலாக லாஸ்ட் டே நம்ம யாரும் டப்புன்னு போகவே இல்லை. நம்ம எல்லாரும் கேரவான் போய் சேஞ்செல்லாம் பண்ணி திருப்பி வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பேசி, யாருக்கும் போக பிடிக்கல, யாருக்கும் மனசே வரல எல்லாருக்குமே.
ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் பேசிட்டு
அண்ட் ஈவன் லாஸ்ட் டே நம்ம ஷூட் பண்ணது கோவிலில், அன்னைக்கும் எல்லாம் பேக் பண்ணி சேஞ்ச் எல்லாம் பண்ணி திருப்பியும் கோவில் வந்து ப்ரே பண்ணி அங்கே கொஞ்ச நேரம் நின்று எல்லாரும் கொஞ்சம் இமோஷ்னலாக. டெஃபினட்டாக இந்த படத்தில் அப்படி சூஸ் பண்ண முடியாது. நம்ம வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி, ஒரு யூனிட். அதில் இவங்க இல்லைன்னா it is important.
இல்லை இல்லை உண்மைதான் அது, தப்பிச்சா இல்லைம்மா, ஆக்சுவலாக இல்லைம்மா அப்படி இல்லைம்மா, இது எப்படி சொல்கிறது எல்லாருமா சேர்ந்து இந்த வேலை செஞ்சோம்ல.
It's true, it's true. இல்லை, அது எல்லா
இப்போ ஜெகன் இருக்கார்ல, அவர் எல்லாமே கூட இருப்பார். இந்த திவ்யான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு இருந்தது. இந்த குழந்தைங்க, எங்கள் தீபாக்கா, சரவணன் சார், அந்த ஹோட்டலு ஒரு சங்கத்தோட இதில் ஹோட்டல் போனோம். ஐயோ நாளைக்கு இந்த ஹோட்டலை பிரிச்சிடுவாங்களே.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி,
அந்த நான் இவர்கிட்ட சொல்லிட்டே இருந்தேன், அந்த லொக்கேஷன் இருக்குது சொல்லிட்டேன் சார், இந்த படத்தில் ஆர்டிஸ்ட் ஒரு பக்கம், இந்த லொக்கேஷன் ஒன்று வச்சுருக்கீங்களே, அதுலேருந்து போக முடியல.
அதுக்கும் நம்ம கனெக்ட் ஆயிட்டோம். ஆமா
அந்த கோயில் ஒரு பக்கம், தூண்டிகருப்பர் கோயில் பக்கம் இந்த லொக்கேஷனு. இப்போ இவங்களோட வீடுன்னு ஒன்று பார்த்தோம், அந்த வீடு ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா
ஆமா, அதுவும் லாஸ்ட் டேனா ஐயோ இன்னைக்கு இது லாஸ்ட் டே இல்லை அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ
ஸோ இது லொக்கேஷனு கூட இருந்தது, மொத்தமாக இருந்த வைப்பு. ஸோ அதனால் ஐயோ இது போயிடுமே, இந்த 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 ஞாபகத்தில் மட்டும் தான் இனிமேல் இருக்கும். நம்ம திரும்பி அங்கே ஒரு வேளை ஒன்றா போனால் கூட இல்லை, பார்த்தீங்களா?
நான் போனேன் சார். அதுக்கப்புறம் அது அந்த அம்மா அப்பா கூட இருக்கும்போது அங்கே அழகர் கோயில் போகும்போது இது போய் பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆ
எனக்கு அதை
ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டாங்களா,
ஆ
அந்த பிரித்த வீடியோவை எனக்கு அனுப்பிவிட்டாங்க.
வேற மாதிரி
ஆ
செட்டு ஹோட்டல் செட்டை நான் அதை பார்க்கவே இல்லை. அதையே நான் பார்க்கணும்.
பார்க்கணும்.
எனக்கு அந்த விஷுவல் அப்படியே இருக்குது. அந்த இடத்துல ரொம்ப வாழ்ந்துட்டோம். அது வந்து அழகரை கொண்டாந்து, அழகர் வந்து இதுக்கு வருவார்ல, நீராட வருவார்ல, பல இடங்கள்ல அமர்ந்து அமர்ந்து வருவார். நாங்கள் செட்டு போட்டிருக்க இடத்துல அழகரை கொண்டாந்து ஃபஸ்ட்டு வச்சுப்புட்டு மற்ற இடத்துக்கு கொண்டு போகிற ஒரு இடம். அந்த இடம் வைபாவே செம்மையாக இருக்கும். அது அந்த இடத்துல அவ்வளோ வாழ்ந்துட்டு அதை பிரிக்கிறதுக்கு பிரித்து அதை எனக்கு வீடியோ அனுப்புகிறாங்க, சார் ஹோட்டலில் பிரிச்சாச்சுன்னு.
பாசிட்டிவிட்டி.
நான் அந்த வீடியோ போய் பார்க்கவே இல்லை. அந்த விஷயம், ஏன்னா அது விஷுவல் அப்படியே இருக்குது அந்த ஹோட்டல்.
ரொம்ப அது ஆக்சுவலாக உட்காந்துருச்சு. எல்லாருக்கும் அந்த ஃபீல் இருந்தது. சரி, என்னென்னா இப்போ நாங்கள் திரும்பி அங்கே போனால் கூட எங்களுக்கு வேறு வேலை இல்லைல்ல, இந்த மக்களோட போனதான் அது அது ஒரு வைப். அது அது நிஜமாகவே அது நீங்கள் படம் பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், பொதுவாக ஒரு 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 படம் முடியும் போது சந்தோஷமாயிடுவாங்க எல்லாருமே. ஆர்டிஸ்ட் எப்பா அந்த படம் முடியுதுடா தப்புச்சம்டான்னு ஒரு ஃபீல் வரும். இல்லை இந்த படத்தை முடிச்சுட்டு அடுத்த படத்துக்கு போக போகிறோம்னு ஒரு ஃபீல் வரும். இந்த படம் வந்து நாங்கள் 75 நாள் பிளான் பண்ணியிருந்தோம். 71வது நாளே படத்தை முடிக்க போகிறேன். ரெண்டு பேருமே தனித்தனியாக என்னை கூப்பிட்டு பேசுகிறாங்க, ஏன் அதுக்குள்ளே முன்னால் முடிக்கிறீங்க, படத்தை இன்னும் 4 நாள் மெதுவாக
எடுக்கலாமே எடுக்கலாமே.
நம்ம சீரியல் மாதிரி நம்ம இப்படி போயிட்டே இருந்தா நல்லா இருக்கும்ல, கொஞ்சம் ஃபியூ இயர்ஸ் நம்.
பண்ணுவோமே, ஸ்லோவாக போவோம், இன்னும் கொஞ்சம் தள்ளுங்கிறாங்க. எப்போவுமே எப்போ எனக்கு முடிக்கிறீங்க, என் கால் ஷீட்டு முடிஞ்சிருச்சு, நான் அந்த இல்லை அப்படி தான் இருப்போம் பொதுவாக.
இல்லை ஜென்ரலாக இருக்கும், இருக்கு எல்லாம்.
அதுதான் இருக்கும் பொதுவாகவே. இல்லை நமக்குமே ஒரு ஒன்லைன் வச்சுருப்போம், அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அப்பா இதை எடுத்துட்டோம் இதை எடுத்துட்டோம் இதை எடுத்துட்டோம் அப்படின்னு. ஆனால் இந்த படம் வந்து அதான் எல்லாருமே, அது டீமாக அது எல்லாருமே வந்து அது ஏன் முடியுது இந்த படம் சீக்கிரமாக, இதை மெதுவாக முடிக்கலாமே, ஏன் அதுக்குள்ளே நம்ம பிரியணும். இவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க, ஏன் சார் அவசரப்படுறீங்க, மெதுவாக முடிங்க சார், இன்னும் ஒரு 4-5 நாள் இருக்கும், மெதுவாக பண்ணுவோம் ஐயா.
இல்லை முன்னாடி பரபரன்னு எடுக்கிறாருன்னு இருந்தது, கடைசியில் இந்த ஆள் ஏன் பரபரன்னு எடுத்தாப்புலன்னு இருந்தது. இன்னும் கொஞ்ச நாளுக்கு வந்து இவன் நித்யா வீட்டில் ஷூட் பண்ணது, இந்த கடை எங்கள் வீட்டில் கடையில் ஷூட் பண்ணது தூண்டிகருப்பர் கோயில். இப்போ ரீசெண்டாக பேசும்போது ஐயா கோயிலில் இருக்கேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இந்த படம்லாம் முடிஞ்ச அப்புறம் ஒரு முறை கோயிலுக்கு போயிடுவோம், எல்லாரும் போகலாம் அந்த தூண்டிகருப்பர் கோயிலுக்கு.
நான் இப்போ போயிட்டு வந்தேன்.
சும்மா இப்போ சொன்னீங்க, அதான் நான் பேசும்போது சொன்னார் அவர்.
நம்ம ஆடியோ லஞ்சுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தேன்.
நம்ம முடிஞ்சால் நம்ம அங்கே எல்லாரும் போய் ஒரு முறை
நம்ம தூண்டிகருப்பருக்கு போனேன்.
ஆமாவா?
போயிட்டு ஒரு interview மாதிரி.
போனேன். எல்லாரும் வர சொன்னாங்க, போவோம் ஒரு நாள்.
ஏன்னா போய் சாமி கும்பிட்டு வந்தால் பத்தாது எங்களுக்கு. இப்போ நீங்கள் சாமி கும்பிட போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷூட்டிங்கில் இருக்கிற அழகான விஷயம் என்னென்னா, நம்ம சாமி கும்பிட போனால் போவோம், சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோம் இல்லையா? இப்போ நாங்கள் ஒரு 20-25 நாள் அங்கே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு அது அந்த இடத்துல இருந்து அங்கே இருக்க எல்லா கார்னர்லேயும் நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம், நடந்திருக்கோம், இல்லை உட்காந்துருப்போம், ஷார்ட் லைட் நடுவில் உட்காந்துருப்போம். ஸோ எல்லா கார்னர்லையும் யாரோ ஒரு இப்போ குடும்பத்தாளுங்க, ரெண்டு குடும்பத்தாளுங்க இருப்போம், ஒரு 25-30 பேர் இருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்தில் யாரோ ஒருத்தர் உட்காந்து பேசியிருப்போம், சீன் எடுத்திருப்போம். அதனால் திரும்பி போனால் அங்கே ஒரு interview மாதிரி எடுப்போம், ஒரு 2-3 ஹவர்ஸாவது அங்கே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி
இல்லை அங்கே போகணும், போவோம் தூண்டிகருப்பர் கோயிலுக்கு டீமாகவே போவோம், அது போகணும். அது
போயிட்டு வரலாம்.
Good question.
<laughs> தெரில.
ஆக்சுவலாக நம்மளே இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்ல, ஏதோ ஒன்று டிஸ்கஸ் பண்ணோம்ல,
ஆமாம் ஆமாம்,
ஆமாம் கண்டிப்பாக.
தெரில.
ஏதோ ஒரு பார்ட் டூவா ஏதோ ஒரு
இது இது இல்லை
படம் மக்களுக்கு எவ்வளோ பிடிக்குதுன்னு பார்த்துக்கிட்டு.
அது அது
மக்களுக்கு ரொம்ப இல்லை, மக்களுக்கு ரொம்ப பிடிச்சி நல்லா வந்துச்சுன்னா நானும் டைரக்ட் பேசியிருப்போம். பேசும்போது என்னன்னா, சரி இது ஒரு மாதிரி இந்த ரெண்டு கேரக்டரில் பேரரசி ஆகாஷ் இருக்காங்களே, இவங்களை வச்சு ஆக்சுவலாக வந்து நிறையா பண்ணலாம். இவங்க ரெண்டு பேர்
இல்லை இப்போ இந்த டாய்ஸ் இருக்குல்ல, இது ரெண்டையுமே வச்சு ஐயா தான் சொன்னார், ஐயா இவங்க ரெண்டு பேருமே வச்சு ஒரு கார்ட்டூன் பண்ணலாம் ஐயா, இந்த ரைட்ஸ்
ரெண்டு பேருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
இவங்களை வச்சே ஒரு கார்ட்டூனே படம் பண்ணலாம், ஆகாச வீரன் பேரரசி சார் சொல்கிறதுனால சொல்கிறேன்.
நீங்கள் அவர் ரொம்ப நல்லா எழுதுவார். இல்லை சார், ஏன்னா ஏன் சொல்ல சொல்கிறேன்னா சார், அது நிறைய பேருக்கு இப்போ இதை பார்க்குற ஒரு 1000ல் 10 பேருக்கு இம்ப்ரெஸ் ஆனாலும் நல்ல விஷயம்.
ஆமாம்மா, அல்ல அது ஒரு கண்டிப்பாக கண்டிப்பாக. என்னுடைய எழுத்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அழகாக இருக்கும்.
அழகாக இருக்கும்.
என்னுடைய ஹேண்ட் ரைட்டிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது என்னை காப்பி ரைட் வந்து என்னை தான் பண்ண சொல்லுவாங்க. ஸ்கூலில் வந்து அந்த வருகை பதிவேடில் வந்து 8வது படிக்கும்போதெல்லாம் நான் தான் எழுதுவேன். என் எழுத்து அவ்வளோ நல்லாயிருக்கும். எதுக்கு அதுக்கு காரணம் என்னென்னா, 5வதுல மேரி டீச்சர்னு ஒரு டீச்சர் இருக்காங்க, அவங்க இறந்துட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மற்ற டீச்சர்ஸ் சொல்லனா பேசி அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்போம்ல, அந்த நேரத்துலலாம் திட்டி ஏதாவது எழுதலாம்ல அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அப்போ நம்ம எதையாவது எழுதி கொண்டு அவங்க கொடுத்தோம்னா எழுத்து நல்லா இருந்துச்சுன்னா நன்று அப்படின்னு போடுவாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா மிக நன்று அப்படின்னு போடுவாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தால் மிக மிக நன்று அப்படின்னு போடுவாங்க. அந்த நன்றுக்கு மிக நன்றுக்கு நாங்கள் ஒரு போதை ஆகிட்டோம். அப்போ எப்போல்லாம் வந்து டைம் கிடைக்குதோ ஒரு நோட் போட்டு அது எதையாவது தமிழோ வரலாறோ அறிவியலோ எதை எழுதுனாலும் ஓகே, இதைத்தான் எழுதணும், அவங்க பாடத்தை தான் எழுதணும்னு கிடையாது.
இல்லை, அதுதான் ரொம்ப முக்கியமான சார்.
நீ எழுது,
நீங்கள் சுவாரஸ்யமாக எழுதுன்னு சொன்னால் நின்றுருக்கும்.
நீ எழுது,
என்ன வேணால் எழுதுன்னு இருக்குல்ல, ஆனால் எழுது.
எழுது அப்படிங்கிற அதுக்குள்ளே ஒரு பெரிய பாராட்டு இருக்குல்ல, அந்த மிக நன்று அப்படிங்கிறத வாங்கணும். நீ எத்தனை நன்று வாங்கியிருக்கே, நீ எத்தனை மிக நன்று வாங்கியிருக்கே அப்படிங்கிற நான் தான் அதிக மிக நன்று வாங்கியிருக்கேன். அப்போ என் எழுத்து அழகாக மாறுது. என் எழுத்து ரொம்ப சுமாராக இருக்கும்.
ரொம்ப சுமாராக இருக்கும். கணக்கு வீட்டு பாடம் போட்டு வரும்போது சின்ன கோடு இங்கிட்டு இருக்கும், பெரிய கோடு இங்கிட்டு இருக்கும்ல. பெரிய கோடை இங்கிட்டு வச்சு சின்ன கோடை இங்கிட்டு வச்சு எழுத்து போடுவேன். எங்கள் ராமையாவத்தர் என்ன பண்ணுவார்னா, சூத்திரவாள் இப்படி தான்டா கணக்கு போடணும்னு சொல்லி இப்படி ரைட்டு போடுவார். நான் கணக்கு இப்படி போட்டிருப்பேன், அவர் ரைட்டை இப்படி போட்டிருப்பார். அப்போ என் எழுத்தே மாறுது. அந்த இன்றைக்கே என் எழுத்து நல்லா இருக்குன்னா அந்த மேரி டீச்சர் எனக்கு ஞாபகத்துக்கு வருவாங்க. இன்றைக்கும் அந்த அவங்க
இல்லை, நல்லா இருக்கிறது ஒரு கணக்கு சார். சோம்பேறித்தனம் இல்லாமல் எழுதுறது. எனக்கு எழுதணும்னு ஆசை வரும். ஓகே, எப்பயாவது தான் எழுதுவேன் நான். ஆனால் எழுதுன்னு ஆசை வரும். ஆனால் சோம்பேறித்தனம் இருக்குல்ல, அது வந்து சோம்பேறித்தனம் இருக்கும், பிளாக் இருக்கும். ஏதாவது ஒழுங்காக எழுதுன்னு நினச்சி எழுதுறதுக்கு முன்னாடியே தப்பாக இருக்குன்னு நினச்சி அதை அடிச்சுக்கிறது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருது, நமக்கே போர் அடிச்சிடும். ஒருத்தர் வந்து எழுதுறது இருக்குல்ல, போர் அடி ஒரு மாதிரி எழுது, அது இன்றைக்கி வளர்ந்து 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 வந்து ஒருத்தர் வந்து இப்போ 18 ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காருன்னா எங்கிட்ட படிக்கும்போதும் சரி, ஆஃபீஸில் உட்காந்து படிக்கும்போது எனக்கு இது எப்படி தெரிஞ்சுன்னா, ஒரு நாள் ஆஃபீஸில் சீன் பை சீன் படிச்சுட்டு இருந்தார். அப்போ படிச்சும்போது எதாவது தோணும்ல, அவருக்கு சரின்னு பட்டேன்னா இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் உடனே ஏதோ எழுதிடுவார். எழுதும்போது தான் கேட்டேன், சார் உங்கள் கையெழுத்து நல்லா இருக்கு சார், எப்படி சார் அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் இந்த விஷயத்தை எனக்கு சொன்னார். ஸோ இன்றைக்கி அது வந்து ஒரு எங்கேயோ ஒரு சின்ன பழக்கம் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஹேபிட்டாக மாறி
இல்லை, இன்னைக்கும் அந்த எழுத்து பழக்கம் இன்றைக்கி கம்ப்யூட்டர் வந்துருச்சு, எல்லாம் டிடிபி அடிக்கிறாங்க. எனக்கு அது வரவே வர கையில் தான் எழுதணும். எனக்கு அதை அடித்து அடித்து அதை என் கை பேனாவில் எழுதுனா தான் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப எனக்கு எழுதுறது வந்து அன்னைக்கு எழுத ஆரம்பித்தது இன்றைக்கும் உட்காந்து எழுதுறது ரொம்ப பிடிக்கும். எனக்கு எழுதுறது ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு பிரியாணி பிடிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, பிரியாணினா செம்மையாக சாப்பிடுவோம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எனக்கு எழுதுறது வந்து செம்மையாக பிடிக்கும்.
100% அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறது. இன்ஃபேக்ட் பேரரசி எனக்கு first one of the few times நான் வந்து கம்ப்ளீட்டாக டைரக்டர் மேலே லீன் ஆனது இந்த படத்தில் தான். ஏன்னா பேரரசி எனக்கு ரொம்ப it's different from me. So எனக்கு அவ்வளோ ஃபெமிலியாரிட்டி இல்லை. ஸோ அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது, ஆக்ட் பண்ணுறது, நான் சொல்லுவேன் இல்லை நீங்கள் சொல்லுங்கள், இல்லை சொல்லுங்கள் சொல்லுங்கள் பேசுங்கன்னு சொன்னால் அவங்க பேசுவாங்க அது எக்ஸாக்டாக. அப்போ அதை அப்படியே பார்த்து அப்படியே அதை இம்பைப் பண்ணது எனக்கு பேரரசி ஃபார் மீ அவங்க தான் இன்ஸ்பிரேஷன் அதுக்கு.
ஆ இது இல்லை பொட்டலை மிட்டாய்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு மிட்டாயை பொட்டலை மாதிரி கட்டி கொடுப்பாங்க, அது அப்படி அப்படி தான் இருக்கும்னு நினச்சிக்கேன். நான் முன்னாடி அப்படி சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா?
பொட்டலை மிட்டாய் தான். அதான்
இல்லை இல்லை, பொட்டலை மிட்டாய் ஏன் அது ஒரு கற்பனைன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு கவிஞருடைய கற்பனை அது. ஆமாம் ஆமாம்.
இல்லை, பொட்டலை மிட்டாய் இருக்குது. அதாவது அவங்க சொல்கிறது மாதிரி பொட்டலை ஊறுகாய் இருக்குல்ல, அந்த மாதிரி அது ஒரு பொட்டலம்.
பொட்டலை ஊறுகாய் சாப்பிட்ருக்கேன் சார்.
ஆ
சார் அந்த மாதிரி ஆக்சுவலாக சுற்றின மாதிரி வரும் சார் பார்த்துக்க. ஆனால் அது பேர் பொட்டலை மிட்டாய்னு எனக்கு தெரியாது.
ஆ அதான் பொட்டலை மிட்டாய்னே ஒன்று இருக்குது, கிராமப்புறங்களில் இருக்குது, அது இருக்குது. எது?
நாங்கள் ரெண்டு பேரும் அவுட்டு, நித்யா பாடுவாங்க.
ஆமாம் ஆமாம், நான் அவுட்டு.
ஏப்பா
நான் அவுட்.
நான்
டைரக்டர் ஸ்டார்ட் பண்ணட்டும்.
இல்லை இல்லை, இவங்க தான் சொல்லணும், இவங்க தான் ரெண்டு பேரும் ஓனர்.
அவங்க தான், நீங்க தானே எழுதுனது எல்லாமே, நீங்க தானே ஃபுல்லா எழுதுனது.
நான் நான் 10 10 கடகடன்னு வரிசையாக சொல்லணுமா?
10 வரிசையா வரிசையா சொல்லணும்.
10 வேணும். Mutton biryani, mutton Cola, mutton chicken, C.
Mutton biryani, mutton Cola, அப்புறம் மட்டன் சுக்கா.
சரி பாருங்க. இல்லை இவங்களை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், நான் கொஞ்சம் ஆர்டர் பண்ணி வச்சுக்கிறேன்.
சரி மட்டன் பிரியாணி, சரி மட்டன் பிரியாணி, mutton Cola, mutton chukka, chicken biryani, chicken 65, chicken boneless, parotta, kothu parotta, half boil, omelette, கலக்கி, அப்புறம் மீன் வறுவல், மீன் குழம்பு, கெளுத்தி மீன் குழம்பு, அப்புறம் ஐர மீன் குழம்பு, அப்புறம் என்ன இல்லை ஒரு
ஹீரோவை சொல்ல சொல்லுங்கள்.
இதுல 50 not bad சொல்லிட்டாங்க. இதுல 50% அவங்க குக் பண்ணுவாங்க ஆல்சோ.
ஆ
தெரிஞ்ச சமைக்க தெரிஞ்சதுதான்.
இல்லை நல்லா சமைப்பார் அவர்.
ஓகே, நான் சொல்லலாம். ஓகே, தலைக்கறி, குடல் கறி, ஈரல் கறி, ரத்த பொரியல், mutton chukka, mutton liver, mutton சுவரோட்டி, mutton brain roast, mutton நல்லி ரோஸ்ட், மட்டன் கோலா. அப்புறமா சிக்கனில் நாட்டுக்கோழி chicken, chicken 65, Chettinad chicken, chicken lollipop, வா பின்ன ஐர மீன் குழம்பு, நெய் மீன் குழம்பு, விரால் மீன் குழம்பு, முதல் மரியாதை கெளுத்தி மீன் குழம்பு, வாவல் ரோஸ்ட், நெத்திலி ரோஸ்ட், பெப்பர் மீன் போன்லெஸ். அப்புறமா இன்னும் இருந்தது என்னது, புறா சாப்ஸ், புறா சாப்ஸ் காடை.
அவங்க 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 மதுரையில் வாங்கி சாப்பிட்ட ஐட்டம் பூரா சொல்கிறாங்க உங்களுக்கு.
நான் வெஜிடேரியன், நான் இதெல்லாம் சாப்பிடல.
ம்
பட் யா,
ஆமாம் ஆமாம்.
ஆம், அதான் சொல்றேன், அவங்க சமைச்சு நான் வந்து வெயிட்ரஸ் ஆர்டர் எடுத்து நான் வந்து இதெல்லாம் சொல்ல முடியும்.
ஆர்டர் ஆர்டர் ஆர்டர்.
ஆனால் ஒன்று நிச்சயங்க, இந்த படம் பார்க்கும்போது கேன்டீனில் வந்து பயங்கரமாக கூட்டம் இருக்கும். ஆமாம், இன்டர்வல் முடிஞ்ச உடனே பசிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமா,
எப்படா இன்டர்வல் வாங்கி சாப்பிட்லாங்கிற ஒரு பயங்கர
அந்த மதுரை குசின் சாப்பிட ஒரு இது வரும், செட்டிநாடு ஃபுட்டு.
அது ஒரு பயங்கரமாக இருக்கும். படம் முடிஞ்ச உடனே ஸ்ட்ரைட்டாக விட்றா வண்டியை ஹோட்டலுக்கு அப்படின்னு சொல்லி ஃபேமிலி எல்லாமே ஹோட்டலில் போய் சாப்பிட்டு தான் போவாங்க. இப்போ கண்டிப்பாக அந்த படம் வந்து சாப்பிடணும் அப்படின்னு ஒரு டெம்ப்ட் பண்ணி விட்றோம். அந்த மூட் இருக்கும். ஏன்னா டீட்டெயிலாக பண்ணியிருக்கோம். இந்த மலையாள படங்களில் தான் அந்த உணவுகளை வந்து அழகாக இது பண்ணுவாங்க. இந்த படத்தில் வந்து உணவை வந்து பயங்கரமாக டீட்டெயில் பண்ணியிருக்கோம். இப்போ இவங்க சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எச்சி ஊருன்னு வச்சுக்கோங்களேன். Thalaivan Thalaivii வந்து இது ஒரு கற்பனை கதைன்னு சொல்ல முடியாது. நான் சந்தித்த ஒரு உண்மை கதை. நான் பார்த்த ஒரு என்னுடைய லைஃப்பில் பார்த்த ஒரு கதையை தான் ஆகாச வீரனாகவும் பேரரசியாகவும் கொண்டு வந்திருக்கேன். ஆனால் ஷூட்டிங் பண்ணும்போது அங்கே உள்ள மேனேஜராக இருக்கட்டும், லைட்மேன் எல்லாருமே வந்து அப்படியே எங்கள் வீட்டில் நடக்கிற கதை மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. படம் பார்க்குறவங்க நிறைய பேர் கடைக்குட்டி சிங்கம் நம்ம வீட்டு பிள்ளை பார்க்கும்போது, சார் என்ன சார் அப்படியே எங்கள் வீட்டு கதையை எடுத்துட்டீங்க, எப்படி எங்கள் வீட்டு கதை தெரியும்னு எனக்கு நிறைய ஆச்சரியமாக கேட்பாங்க. Thalaivan தலைவியுமே என் கதையை பாண்டியராஜ் திருடிட்டாரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். கணவன் மனைவியாக இருக்கிற ஏதோ ஒரு விதத்தில், இது கணவன் மனைவி மட்டும் கிடையாது, லவ்வர்ஸுக்குமே ரொம்ப ஒரு பிடிக்கிற ஒரு படமாக இருக்கும். இது வந்து ஒரு ஃபேமிலி படம் கிடையாது, இது ஒரு அழகான ஒரு லவ் படம். அது நட்புக்கும் பொருந்தும், லவ்வர்ஸுக்கும் பொருந்தும், கணவன் மனைவிக்கும் பொருந்தும், அம்மா பையன், அம்மா பொண்ணு எல்லாத்துக்குமே கனெக்ட் ஆகிற ஒரு படம். கண்டிப்பாக அந்த படம் வந்து நம்ம வீட்டில் இருந்து எடுத்த ஒரு கதை மாதிரி இந்த படம் இருக்கும். அதனால் எப்படி உங்களுக்கு கடைக்குட்டி சிங்கம் நம்ம வீட்டு பிள்ளை வந்து ரொம்ப பிடிச்ச படமாக மாறிச்சோ, Thalaivan தலைவியும் கண்டிப்பாக இது எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச படமாக மாறும், பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நன்றி. கண்டிப்பாக 25 ரிலீஸ் ஆகுது. தேட்டரில் வந்து எல்லோரும் இந்த படத்தை குடும்பத்தோடு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும்.